வணக்கம், இது TNPSC exam voice. TNPSC group 2 group 4 தேர்வுகள் தொடர்பான ஆனுவல் பிளானர் 2026 வெளியாயிடுச்சு. நிச்சயமாக கிட்டத்தட்ட போதுமான கால அளவு இதுக்கு இருக்குது, படிப்பதற்கு போதுமான கால அளவு இருக்குது. ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, தேர்வுகள் வந்து மதிப்பெண் குறைவால் தவற விட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கூட்டம் இந்த டிஎன்பிஎஸ்சியை நோக்கி ஓடிட்டுருக்கிற இந்த நேரத்தில் ஒரு பெரும்பான்மையான ஒரு மாணவர்கள் டிஎன்பிஎஸ்சியில் ஒரு போஸ்டிங் வாங்கணும், அதாவது வந்து ஒரு அரசு வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பட் ஆனால் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற அளவில் பார்க்கும்பொழுது நிறைய Distraction அவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு முறையும் அடுத்த முறை நம்ம வின் பண்ணிடலாம், அடுத்த முறை நம்ம வின் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருக்காங்களே, அதை நிறைய பேர் வந்து ஒரு முறைப்படுத்தி அந்த முழுமையான எஃபோர்ட் போட்டு ஃபுல்ஃபில்டாக அதை படிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க. அதுக்கு மிக முக்கியமாக இன்றைய காலகட்டத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பொதுவான விஷயம் என்ன அப்படின்னா Distraction Management. இதுனா வந்து ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் மாதிரி Distraction Management அப்படின்னா பெரும்பாலும் இந்த ரெகுலரில் படிக்கிறவங்களை தவிர்த்து ஆன்லைன் அப்படிங்கிற பேரில் வீட்டில் இருந்து படிக்கிறவங்க, பல அகாடமிகளை ஃபாலோ பண்ணி, அதாவது ஆன்லைன் அகாடமிகளை ஃபாலோ பண்ணி படிக்கிறவங்களுக்கு தான் இந்த Distraction அப்படிங்கிறது ஒரு பெருமளவில் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துது. இது மிகவும் ஒரு முக்கியமான கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வந்து ஒரு தேர்வுக்கு படிக்கிறோம், நம்ம எதிர்காலத்தையே நம்ம மாற்றக்கூடிய அந்த ஒரு அரசு பணிக்கு போகக்கூடிய அந்த தேர்வுக்கு படிக்கிறோம் அப்படிங்கிற பொழுது கொஞ்ச நாளில் அது வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருது. அப்போ என்னென்னா ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வருது, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த நேரம் பார்த்தாலும் நம்ம அந்த புக்கும் அதனுடைய ப்ரிப்ரேஷனும் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக ரியலாக பார்த்தோம் அப்படின்னா அந்த ப்ரிப்ரேஷன் எவ்வளோ நேரம் பண்ணுறோம், அதுக்காக வந்து நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறங்கிற பேரில் நம்ம Distraction எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு வந்து அது வெளியில் தெரியறதில்ல. நம்ம பேசிக்காக பார்க்குறப்போ இந்த ஆன்லைனில் படிக்கிறவங்க அப்படின்னா மேக்ஸிமம் புக்கு வச்சு படிக்கிறாங்க. அதை தவிர வந்து பிடிஎஃப் இல்லை ஆன்லைன் கோர்ஸ் இதெல்லாம் வந்து சேர்ந்து படிக்கிறாங்க. யூடியூப்பில் ஏகப்பட்ட சேனல்ஸ் இருக்குது, நிறைய வீடியோக்கள் இருக்குது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு படிக்கிறாங்க. பட் நிஜமாலுமே அந்த ஒரு போட்டித் தேர்வில் வென்று நம்ம ஒரு வேலை வாங்கணும் அப்படின்னா இப்போ படிச்சுட்டு இருக்கிற இந்த ஸ்ட்ராட்டஜி போதுமா அப்படிங்கிறத நிச்சயமாக அது பத்தாது. ஏன்னா நம்ம யார் கூட போட்டி போடுறோம் அப்படிங்கிறது இங்கே வந்து மிகவும் ரொம்ப ஒரு கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா ஒரு தேர்வை நம்ம ட்ராக் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட். அது நம்ம படித்து ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட். அதுக்காக நிறைய பேர் வந்து ரெகுலர் அகாடமியில் ஒரு ஹாஸ்டல் ஸ்பெசிலிட்டிஸோட தங்கி நிறைய பேர் இதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம போட்டி போடுறது அவங்க கூட தான் போட்டி போடுறோம். அப்போ நம்ம இயல்பாக என்ன பண்ணணும்னா சிலபஸை முழுக்க நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், அதை நம்ம புரிஞ்சு படிக்கணும். அதற்கு போதுமான நேரம் வேணும். இங்கே பெரும்பாலும் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஒரு ப்ரைவேட் ஜாப்புக்கு போகிறவங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க தான் வந்து இந்த ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஃபேமிலி ரெகக்னேஷன் தேவைப்படுது, ஒரு அங்கீகாரம் தேவைப்படுது. ரெண்டாவது இதுதான் வாழ்க்கையா, எப்படி வந்து ஓரளவுக்கு ஒரு டிகிரி எல்லாம் படிச்சுட்டு தான் அவங்க அடுத்த லெவலில் போகிறாங்க. அப்புறம் இடையில மேரேஜ் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த படித்த படிப்பை நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம படிக்கணும், நம்ம ஒரு வேலை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வருது. அதே நேரத்தில் அவங்க சொந்தத்துலேயோ இல்லை அவங்க ஊர்லேயோ ஒருத்தர் வந்து இது மாதிரி படித்து வேலை வாங்கியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கும் வந்து அந்த வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சூழலில் இந்த TNPSCயில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து ப்ரைவேட்டுக்கு போகிறவங்க அங்கே இருக்கிற ப்ரெஷர் இதெல்லாம் தாண்டி ஏன் நம்மளால் சாதிக்க முடியாது, நம்மளும் தான் படிச்சிருக்கிறோம், நம்மள மாதிரி படித்த நம்ம நண்பர்கள்லாம் ஒரு சிலர் வேலைக்கு போயிட்டாங்களே அப்படின்ட்டு அவங்களும் இதில் ஜாயின் பண்ணுறாங்க. ஓன் பிஸ்னஸ் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஷாப் வச்சுருக்காங்க, கடை வச்சுருக்காங்க, ஆயில் மில், எண்ணெய் மில், இது மாதிரி நிறைய வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸ் வந்து எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது. நாளாக நாளாக அதனுடைய போட்டிகள் காரணமாக அதனோட வேல்யூலாம் குறையும். அப்படிங்கும்பொழுது நாமளும் வந்து ஒரு அரசு பணிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல்வேறுபட்ட சூழலில் தான் இந்த TNPSCக்கு வராங்க. அப்போ TNPSCக்கு வந்ததுக்கப்புறம் அதை வந்து நம்ம படித்து நம்ம பாஸ் பண்ணணும், அடுத்த முறை பாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிலிருந்து வெளியில் வர முடியாத நிறைய பேர் அதை தொடர்ந்து படிச்சிட்டு இருக்காங்க. இப்போ போட்டி அப்படின்னு வரும்பொழுது எல்லோருக்குமே சமமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அப்படி இல்லை. அதிகமாக யார் உழைக்கிறாங்களோ அவர்களுக்கு வந்து வெற்றிங்கிறது இயல்பாகவே நமக்கு கிடைக்கக்கூடியது. அந்த உழைப்பு கூட வந்து நல்ல ஒரு ஸ்மார்ட் ஒர்க்காக வந்து வந்து சரியான வேவில் போகிற மாதிரி இருக்கணும். அது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இப்போ நம்ம இந்த முழுக்க இந்த வீடியோ இதை தொடர்ந்து வர்றது எல்லாமே இந்த 2026 கிட்டத்தட்ட ஒரு வருட காலத்திற்கு குரூப் 4க்கும் கிட்டத்தட்ட அதோட கொஞ்சம் குறைய வந்து குரூப் 2க்கும் இருக்குது. பெரும்பாலும் அதுதான் அவர்களோட பெரும்பாலும் எதிர்பார்ப்பாக இருக்குது. மற்றபடி வந்து குரூப் 1க்கு நான் வந்து இங்கேருந்து நான் வீட்டிலேருந்து படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முயற்சி பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கான ஒரு விஷயம் தான். ஏன்னா அதுக்கு வந்து நிறைய எஃபோர்ட் போட வேண்டியிருக்கு. ஸோ அப்போ அந்த குரூப் 2 குரூப் 4 பற்றி மெயினாக நம்ம பார்க்கும்பொழுது நம்ம ட்ராக் பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம என்ன நம்மளோட டைம் மேனேஜ்மெண்ட் என்ன, நம்மளோட Distraction எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த வெற்றி வாய்ப்பை நம்ம தெரிஞ்சிக்க முடியும். மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்கிறோம். இந்த விஷயத்தை வந்து நீங்கள் வேணால் ஒரு நோட்டில் எழுதி கூட வச்சிங்க. 100% இது 100% தான், இதில் வந்து 1% கூட குறையாது. 100% நீங்கள் வந்து அரசு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னா குறைஞ்சது 100 நாள் ஒன்லி ரிவிஷன் டெஸ்ட் அனலைஸை மட்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதை தவிர்த்து நான் வந்து எக்ஸாம் வரைக்கும் நான் படிச்சிட்டு இருக்கிறேன், எனக்கு ஓரளவுக்கு ஞாபகம் வந்துடும், எனக்கு வந்து ஒரு என்னோடய சப்கான்ஷியஸ் மெமரியில் வந்து எனக்கு எல்லாமே சேர்ந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு போக்கில் போகிறது நிச்சயமாக அது வந்து வெற்றிக்கான வாய்ப்பே தராது. ஏன்னா திரும்ப திரும்ப சொல்கிறோம், எக்ஸாம் ஹாலில் போய் 3 மணி நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது எல்லாமே நம்மளோட டெஸ்ட் ப்ராக்டிஸை வச்சு தான் அங்கே இருக்கும். ஏன்னா இப்போ கடந்த குரூப் 4 எக்ஸாமே நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, தமிழே வந்து அவங்களுக்கு வந்து டைம் இழுத்துருச்சு, கிட்டத்தட்ட 1.5 hours 1.5 மணி நேரம் TAMIL இழுத்துருச்சு. என்ன ஏதுன்னு புரியல. அப்போ நிறைய வந்து டெஸ்ட்டுங்கிறது என்ன, வெறுமே டெஸ்ட்டுங்கிறது நம்ம படித்ததை ரீகால் பண்ணுறதாக மட்டும் கிடையாது, நம்மளோட அனலைஸ் பண்ணுறதுக்காக மட்டும் கிடையாது. டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ என்ன பண்ணணும்னா எடுத்தோன்னா நம்ம 3 மணி நேரம் உட்காந்து ஒரே இடத்துல உட்காந்து ஒரு டெஸ்ட் எழுத முடியுமானா முடியாது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்டேஜுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்திக்கணும். அதுக்கு டெஸ்ட் ரொம்ப முக்கியம். குறைஞ்சது 100 நாள், கிட்டத்தட்ட 3 மாதம் எக்ஸாமுக்கு 3 மாதம் ஒன்லி டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட்டு அப்படிங்கிறது எதை வந்து நமக்கு அதிகமாக வலியுறுத்தும் அப்படின்னா, அதில் நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அந்த தப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அந்த தப்பை ஏன் பண்ணீங்க அப்படின்ட்டு, அதாவது ஒரு கேள்விங்கிறது இப்போ இயல்பாக வந்து நேரடியாக புக்கில் இருக்கிற கொஸ்டின் அப்படியே கேட்க போகிறதில்ல, கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. நிறைய பேர் அது மாதிரி கேட்குறாங்க.
இப்போ அது மாதிரி வந்து டெஸ்ட்டு போட்டு பார்த்தா தான் நம்ம வந்து என்னென்ன தப்பு பண்ணிகிட்டு இருக்கோம், நம்ம வந்து அதில் இன்னும் எப்படி படிக்கணும். இயல்பாகவே ஒரு புத்தகத்தை வந்து எல்லாருமே படிக்கலாம். ஆனால் அந்த புத்தகத்துலேருந்து ஒரு ட்விஸ்டடாக ஒரு கேள்வி கேட்கும்பொழுது நம்ம படிக்கிறது எப்படி ட்விஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே அந்த டெஸ்ட் மூலியமாக தான் தெரியும். அந்த பிளேஸுக்கு நீங்கள் போகாமலேயே இங்கேயே நின்றுட்டு நான் படிக்கிறேன், நான் எக்ஸாமுக்கு படிக்கிறேன்னு சொன்னால் ஒரு 120 130 மதிப்பெண்கள் இயல்பாகவே உங்களுக்கு திறமைக்கு அடிப்படையில் அது வந்துடும். ஆனால் வின் பண்ணக்கூடிய அந்த 160 எபோ அல்லது 170 எபோ 180 எபோலாம் வரணும் அப்படின்னா நிஜமாலுமே உங்கள் மனசாட்சி பிரகாரம் நீங்கள் அதுக்கு தகுதியாக இருக்கிறீங்களான்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த வகையில் இப்போ இந்த வீடியோவோட நோக்கமே Distraction Management அப்படிங்கிறது என்ன, ரெகுலராக வந்து ஒருத்தர் போய் படிக்க முடியாத சூழ்நிலையும் கூட வின் பண்ண முடியும் அப்படின்னா அதற்கு என்னென்ன இயல்புகளை நமக்குள்ளே நம்ம மாற்றிக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நமக்கு ஏன் இந்த வேலை தேவை அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு வந்து நிறைய Motivation பண்ணியிருப்பாங்க. அதை பற்றி நம்ம டெப்த்தாக போக தேவையில்ல. ஒரு விஷயத்தை ஷார்ட்டாக சொல்கிறோம், அதை பற்றி இந்த விஷயத்தை பற்றி பேசினா அது ரொம்ப பெரிய சாப்டர், அதுக்குள்ளே போகலை. நீங்கள் ஒருத்தர் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட லைஃப், அந்த லைஃப்பை தீர்மானிக்கக்கூடியது நீங்கள் தான். இன்னமும் நான் கொஞ்சம் உளவியல் ரீதியாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு உடல் உங்களை வந்து ஒரு ஆன்மா உங்களை தேர்ந்தெடுத்திருக்கு அப்படின்னா அந்த ஆன்மாவுக்கு நீங்கள் நன்றி கடன் பட்டவராக இருக்கணும். அந்த ஆன்மா உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்கும் அப்படின்னா தன்னை வந்து உயர்ந்த இடத்தில் நிறுத்தணும், நமக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு ஆன்மாவும் நினைக்கும். அதுதான் உங்கள் உள் மனசில் உங்கள் ஆசையை வெளிப்படும். இப்போ அதற்கு நீங்கள் வந்து துரோகம் செய்யாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட உழைப்பு அப்படிங்கிற அந்த விஷயத்தை தெளிவாக நீங்கள் செய்யணும். சரி, இது உங்களுக்கு சில விஷயங்களை புரியாமல் கூட இருக்கலாம். இப்போ நம்ம நேரடியாக நம்ம அந்த ப்ரிப்பரேஷனுக்கான இந்த விஷயத்துக்கு நம்ம வருவோம். இப்போ நான் இந்த தமிழில் வச்சிருக்கிறது என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மாதத்திற்கு 33 நாட்களாக 27 நாட்களாக அது நீங்கள் தான் முடிவு பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான். அது என்ன 33 நாட்கள் அப்படின்னா, இயல்பாகவே ஒரு விஷயத்தை நல்லா நல்லா யோசிச்சு பாருங்கள். எந்த வேலை நீங்கள் செஞ்சீங்கனாலும் உங்களுக்குன்னு ஒரு வேலைக்கான நேரமும் இருக்கும், ஓய்வுக்கான நேரமும் இருக்கும், அல்லது வேலை இல்லாத நேரங்களும் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து கிட்டத்தட்ட 13 மணி நேரம் தொடர்ந்து வேலையும் இருக்கலாம். இருந்தாலுமே கிடைக்கக்கூடிய நேரத்தை வச்சு தான் அவங்க பிளான் பண்ணி படிக்க வராங்க. ஏன்னா படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி புக் எடுத்துட்டாங்கன்னாவே அவங்கள பற்றி ஓரளவுக்கு செல்ஃப் அனலைஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து இவ்வளோ நம்ம படிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனலைஸ் பண்ணாங்க. எதுவுமே தெரியாமல் புக்கை மட்டும் எடுத்து வச்சு நான் யாரும் வேலைக்கு போகிறேன்னு படிக்க போகிறதில்ல. அப்படி இருக்கும்பொழுது அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் தானே உருவாக்கிக்கணும். இப்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ 2026 தேர்வு வருது, நீங்கள் உடனே வந்து இருக்கிற வேலையை எல்லாமே விட்டுட்டு நீங்கள் வந்து ரெகுலரில் போய் ஜாயின் பண்ணி படிங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஃபினான்ஷியலாகவோ அவங்க லைஃப் ஸ்டைலோ எல்லாமே நிறைய சேஞ்சாக இருக்கும். அப்போ இருக்கிற இடத்துல இருந்து சாதிக்கிறதுக்கு என்ன ஒரு வழி வகையோ அதை மட்டும் நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லலாம். ஏன்னா நிறைய Motivation வீடியோஸ் இருக்குது. நான்லாம் அதெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப நான்லாம் ரொம்ப ஸ்மால், வெரி ஸ்மால். இருந்தாலும் சில விஷயங்களை வந்து சொல்லணும் அப்படிங்கிறது என் மனசில் பட்டிருக்கு. அந்த விஷயத்தில் நீங்கள் சம்பாதிக்க எந்த ஒரு வழியும் இதுக்காக நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்க வேண்டாம். அதாவது எந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ண வேண்டாம். நீங்கள் செய்கிற வேலையை செஞ்சுட்டு இருங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஒரு மன ரீதியாக சில மாற்றங்களை மட்டும் கொண்டு வாங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்கூல், ஒரு காலேஜஸ் வந்து ஒரு ஓன் பிஸ்னஸ் அல்லது ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாமே இருந்தாலும் சரி, செய்யக்கூடிய வேலையிலேயே ஒரு 10% வேலையை நேரத்தை இந்த எக்ஸாமுக்கு ஒதுக்க முடியும். நான் சொல்ல செய்யக்கூடிய வேலையிலேயே எப்படி செய்யக்கூடிய வேலையெல்லாம் இப்போ வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்லாம் வந்தாங்கன்னா ஹவுஸ் மேக் ஒரு சமையல் செய்கிறாங்க, இப்போ பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. இது மாதிரி வேலைகள் இருக்கும்பொழுது அந்த செஞ்சிட்டு இருக்கிற நேரத்தில் 10 நிமிஷம் 15 நிமிஷம் அவங்களுக்கு வந்து ஒரு அந்த அடுப்படியில் இருக்கிறப்ப ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறப்ப அப்போ கூட நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ரெக்கார்டட் கிளாஸஸ் எடுத்து அல்லது வந்து நமக்கு ஏதாவது இப்போ திருக்குறள் மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நமக்கு வந்து திரும்ப திரும்ப புரியல அப்படின்னா அது திரும்ப திரும்ப கேட்கறதுக்கு அந்த இடத்த வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து இது மாதிரி அதே மாதிரி வந்து ஒரு ட்ராவலிங்கில் நிறைய பேர் வந்து ப்ரைவேட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் பஸ் ட்ராவலிங் இருக்குது. எல்லாருக்குமே ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது, அது இல்லாமல் இன்றைக்கி யாரும் எதுக்கு பண்ண போகிறதில்ல. அவங்க வந்து ஒரு இயர்ஃபோன் அது மாதிரி வாங்கி வச்சுட்டு அந்த விஷயத்தை அனலைஸ் பண்ணிட்டு வராங்க. இதை சாதிக்கணும்னு நினச்சா நீங்கள் சில விஷயங்களை வந்து நீங்கள் தியாகம் பண்ணி தான் ஆகணும். அப்போது அந்த 10% டைம் அப்படிங்கிறது உங்களோட ஒர்க்கிலேருந்து எடுத்துக்கலாம். மீதி 90% டைம் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் உழைக்கிறதுக்கும் உங்களோட உறக்கத்துக்கும் இடையில கிடைக்கக்கூடிய அந்த நேரங்கள் நீங்கள் படிக்கிறதுக்காக ஒதுக்குறீங்கன்னு சொல்கிறீங்களே, அந்த நேரங்களில் நீங்களே உங்களுக்கு செல்ஃபாக அனலைஸ் பண்ணி பாருங்கள், எவ்வளோ நேரம் அது வந்து வீணாக்குறீங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா அந்த வீணாக்கிற நேரத்தை தான் பயன்படுத்த சொல்லி நாம் சொல்கிறோம். அந்த வீணாக்கிற நேரத்தை நீங்கள் முதல்ல அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கனாவே அதுதான் உங்களோட முதல் வெற்றி. நீங்கள் படிக்கிறது அப்படிங்கிறது அடுத்த விஷயம், புக்கெல்லாம் எடுத்து ஓரம் வைங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களோட டைம் மேனேஜ்மெண்ட்டு கிட்ட வாங்க, அதுதான் உங்களோட மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்போ ஒரு மாதத்தில் எவ்வளோ நாள் வந்து நம்ம வீணாக செலவழிக்கிறோம், அந்த வீணாக செலவழிக்கிறது வந்து நம்ம குறைக்கிறதுக்கு ஒரு வாரம் 10 நாள் முயற்சி பண்ணி அது ஒரு பழக்கமாயிடுச்சுன்னா தானாகவே அந்த நேரங்கள் வந்து மிச்சமாகும். அதற்கு பிறகு இயல்பான அந்த ஓட்டம் அந்த எண்ணம் உங்களை வந்து இழுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். நீங்கள் வந்து முயற்சி பண்ண தேவையில்லை. இப்போ வந்து ஒரு 20 நாள் 21 நாள் உங்களால் வந்து காலையில் ஒரு 4 மணிக்கு எந்திரிக்க முடியும்னு ஒரு பழகிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடல் அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை தகவமைத்து கொண்டு நீங்கள் 4 மணிக்கு ரெகுலராக எந்திரிச்சு, ஆர்வத்தோடு நான் சொல்கிறேன், நான் எந்திரிச்சு படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா தொடர்ந்து ஒரு 20 நாளைக்கு அப்புறம் 21 நாளைக்கு அப்புறம் 25 நாளைக்கு அப்புறம் நீங்கள் தொடர்ந்து 4 மணிக்கு எந்திரிச்சு படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்கள் உடல் வந்து உங்களுக்காக உங்களை மாற்றிக்கும். இதுக்கு காரணம் என்னென்னா உங்களோட லைஃபு, உங்களோட அந்த வெற்றி தான் உங்களோட அடையாளம். உதாரணமாக வந்து உங்களை ஊருக்குள்ளே என்னென்னு சொல்லுவாங்க, ஒரு கண்ணன், ஒரு ராமன், அல்லது வந்து சேகர், அல்லது வந்து ஒரு வனிதா, இது மாதிரி வந்து ஒரு பேர் வச்சு தான் கூப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து சாதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பேர் என்ன தெரியுமா? அவர் அந்த ஊர் விஓ போகிறாரு பாருங்க, அதை பாருங்க, அந்த ட்ரெஸரியில் வேலை செய்கிறாங்க அங்கே போகிறாங்க, அந்த ஆஃபீஸர் போகிறாங்க பாருங்க, அந்த அடையாளத்துக்காக தான் உங்களோட ஆன்மா இயங்கிட்டு இருக்குது. அதற்கு தான் நீங்கள் முயற்சி பண்ணணும். படிக்கணும்னு இறங்குனதுக்கப்புறம் அந்த வேலையை நீங்கள் செய்கிறதுல தப்பு கிடையாது. இல்லை இறங்காத இருக்கிறவங்க வந்து நீங்கள் யோசிச்சு இறங்கணும்னு சொல்லலாம். இறங்கியாச்சு, புக்கு வாங்கியாச்சு, படித்தாச்சு, 1-2 எக்ஸாம் எழுதியாச்சு, நமக்குன்னு ஆர்வம் குறையல அப்படிங்கும் பொழுது அந்த முயற்சியில் நீங்கள் தொடர்ந்து பயணிப்பதற்கு சரியான வழியை தேர்ந்தெடுத்து பயணிக்கிறதுனால தப்பு இல்லையே. அந்த வகையில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் உங்களுக்கு நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம வந்து ஒரு சொசைட்டியில் ஒரு ஏதோ ஒரு வேலையிலையோ ஏதோ ஒரு வழியோ சொசைட்டியில் போயிட்டு வந்துட்டுருக்கோம். நமக்கு வந்து நிறைய நம்மளை வந்து மேதாவித்தனத்தை காமிக்கணும் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர்த்து நம்ம ஷேர் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ உதாரணமாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ வந்து விஜய் அரசியல் வந்து சரியாக தப்பா, அல்லது அஜித்தோட கார் ரேஸ், அல்லது வந்து இந்த டியூட் படம் எப்படி இருந்தது, அல்லது இந்த பிக் பாஸில் திவாகர் என்ன பண்ணார் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிஸ்ட்ராக்ஷனை பற்றி நிறைய பேர் பேசும்பொழுது நிறைய விஷயத்தை நம்ம எல்லாமே தெரிஞ்ச மாதிரி ரொம்ப எமோஷனலாக பேசி அவங்க அப்படி பண்ணுறது சரியில்லை, இவங்க இப்படி பண்ணுறது சரியில்லை, அந்த அரசியல் அப்படி அவங்க பண்ணுறாங்க, இந்த ஆட்சி இப்படி நடக்குது, இப்படி மாதிரி நிறைய நம்ம பேசுகிறோம். அந்த பேசுகிற விஷயத்துக்காகவே நிறைய நம்ம அனலைஸ் பண்ணி தேடவும் ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் அப்படி நேராக வீடியோக்கெலாம் போகிறோம், சம்மந்தோட வீடியோ பார்க்குறோம். உடனே அந்த வீடியோக்களை வந்து நாமளே கிரியேட் பண்ணி நிறைய ஒரு கருத்துக்களை அந்த வீடியோவில் வந்து கமெண்ட்ஸில் நம்ம போஸ்ட் பண்ணுறோம். அதுக்காக டைம் செலவு பண்ணுறோம், படிக்கிறோம், எழுதுகிறோம், என்னென்னமோ நம்ம பண்ணுறோம். பட் இந்த நீங்கள் போடுற கமெண்ட்ஸுக்காக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அந்த கமெண்ட்ஸை பார்த்துட்டு இது எல்லாமே தவறுன்னு சொல்லிட்டு யாருமே வந்து பாவ மன்னிப்புலாம் கேட்க போகிறது கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு அரசியலை பற்றியோ அல்லது வந்து வேறு ஏதாவது ஒரு விஷயங்களை ஒரு திரைப்படங்களை பற்றி நீங்கள் வந்து பயங்கரமாக ஆர்குமெண்ட் பண்ணுறதுனால ஒத்த பைசா உங்களுக்கு கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் பார்க்குறீங்க, தொடர்ந்து வியூ பண்ணுறீங்க அப்படிங்கிறதுனால தான் ஆகாத குப்பையெல்லாம் அள்ளி போட்டு யூடியூப் சேனல் ஓடிட்டுருக்கு. இப்போ அந்த ஒரு உதாரணத்துக்கு நம்ம டாக்டர் திவாகர் அப்படின்னு கூட அதிகமாக வந்து அவங்கள தான் பேசுகிறோம் அப்படின்னா ஆக்சுவலாக வந்து அது வந்து அவர் மேலே தப்பா? அப்படி கிடையாது. அவர் வந்து நடிக்கலை அப்படிங்கிறது முதல் வீடியோவிலேயே எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அந்த விமர்சனத்தை, அந்த பொய்யை ஒருத்தர் வந்து சுட்டி காட்டும் பொழுது அதை நிறைய பேர் பார்த்து ரசிக்கிறாங்க. அதை திரும்ப திரும்ப ஒவ்வொரு யூடியூப் சேனல் பார்க்க பார்க்க கிட்டத்தட்ட வந்து வரலாற்று இல்லாத அளவுக்கு யூடியூப் சேனல் வந்து அவர் வந்து இன்டர்வியூ எடுத்துட்டாங்க. இது காரணம் அவரோட நடிப்பு திறமையா? நல்லா யோசிச்சு பாருங்கள். அவர் நடிக்கலை அப்படிங்கிறத சொல்லி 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 அதுவே அவருக்கு பிடிச்சி போய் நம்ம வந்து யார் யாரை பற்றி எப்படி எப்படிலாம் நம்ம குறைய பேசுனா நமக்கு வந்து இன்னும் நம்மளை வந்து டார்கெட் பண்ணி பேசுவாங்க. டார்கெட் பண்ணி பேசுகிறதுக்காக நம்ம ஒரு பேசு பொருளாக இருக்கும் பொழுது அதன் அடிப்படையில் நிறைய யூடியூப் சேனல் சம்பாதிப்பாங்க, அவர்கள் நம்மளை கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வேறு விதமான கட்டமைப்பை ஏற்படுத்தி அவர் இன்றைக்கி ஒரு இடத்துக்கு போயிருக்கிறார். இப்போ ஃப்யூச்சரில் வந்து அவரை தன்னை தகவமைத்து ஒரு ஸ்டேஜுக்கு போயிடறாருன்னு வச்சுங்க. அவர் எப்படி போனாலும் உங்களுக்கு என்ன வருது? ஆனால் அதை தான் பார்க்குறது. அதை பார்த்துட்டு உடனே அவர் அப்படி சொல்லிட்டார், அவர் இப்படி சொல்லிட்டாருன்னு பார்க்குறது. அதே மாதிரி வந்து அரசியல் ரீதியாக பார்க்கும்பொழுது அவர் அப்படி இவர் அப்படி, அது மாதிரி வந்து அந்த டிஸ்ட்ராக்ஷனை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மேனேஜ் பண்ண தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா யூடியூப் பொறுத்த வரைக்கும் ஒரு வீடியோ பார்க்க வைக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து ஒரு தம்ப்நெயில் வச்சாவே போதும். இப்போ உதாரணத்துக்கு தொப்பி சாமியார் பறக்கிறா அப்படின்னா பறக்க முடியுமா முடியாதான்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒருவேளை ஏதாவது பறந்துருப்பாருன்னா அதை போய் உள்ளே போய் பார்ப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த வீடியோவை யாரும் பார்க்காதீர்கள் அப்படின்னு ஒரு தம்ப்நெயில் வச்சா அதை தான் முதல்ல போய் பார்ப்பாங்க. இயல்பாகவே நம்ம வந்து ஆண்களுக்கு மட்டும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டோம்னா பெண்கள் அதை மட்டும் பார்க்குறாங்க. அதேமாதிரி பெண்களுக்கு மட்டும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஆண்கள் அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு போய் பார்க்குறாங்க. இது வந்து இயல்பாகவே நமக்கு இருக்கிற ஒரு ஈர்ப்பு. இப்போ இதெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணி நம்ம வெளியே வரணும் அப்படின்னா டோட்டலாக இதிலேருந்து நம்ம அவாய்ட் பண்ணிட்டு வெளியில் வந்துடணும். கேட்டதுக்கு என்ன ஒரு காரணம் சொல்கிறாங்க, வலுவான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நிறைய கஷ்டப்படுறோம், அந்த நேரத்தில் நிறைய படிக்கிறோம், கொஞ்சம் மனசு ரிலாக்ஸுக்காக இந்த வீடியோ நம்ம பார்க்குறோம் அப்படின்னு. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சிங்க, ரிலாக்ஸ் பண்ணுறதுங்கிறது வேறு, நீங்கள் வீடியோ பார்க்குறதுங்கிறது வேறு. ஒரு வீடியோ ஒரு ஷார்ட்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா 5 நிமிஷம் நீங்கள் பிளான் பண்ணி ஆரம்பிச்சிங்கன்னா 25 நிமிஷம் உங்களுக்கு தெரியாமல் இழுத்துட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் திரும்பி வர்றதுக்குள்ளேயே நீங்கள் வந்து 20 நிமிஷம் 25 நிமிஷம் ஓடிடும். ஸோ இது வந்து ரிலாக்ஸ் கிடையாது, இது வந்து மிகப்பெரிய உங்களுக்கு வந்து Distraction, மிகப்பெரிய இடையூறு. அது அதெல்லாம் மாற்றணும் அப்படின்னா முதல்ல உங்களுக்கான ஒரு அடையாளத்தை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எல்லாருக்குமே வந்து பல முகங்கள் இருக்கும். நீங்கள் வந்து 2 முகத்தை மட்டும் அதுக்கு தேர்ந்தெடுங்க. ஒரு முகம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை அப்படியே நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இன்னமும் நீங்கள் உங்களுக்குள்ளே தெளிவடையும் பொழுது அந்த வேலையை இன்னும் தெளிவாக செய்ய ஆரம்பிக்கிறீங்க. இது வந்து ஒரு முகம். இன்னொரு முகம் ஒன்று இருக்குது, அதுதான் உங்களோட எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய அந்த நேரத்தை பயன்படுத்துகிற ஒரு முகம். நீங்கள் தேவையில்லாத பேசுகிறது எல்லாமே, தேவையில்லாதவர்களிடம் தேவையற்ற விஷயங்களை பேசுகிறது எல்லாமே ஃபஸ்ட்டு நீங்கள் குறைச்சி பாருங்கள். உதாரணமாக நான் சொல்கிறேன், நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணுறதோ அல்லது வந்து தேவையில்லாத நேரத்தை ஒதுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் மட்டும் நீங்கள் மிச்சம் பண்ணுறதா வச்சுங்க. ஒரு நாளைக்கு அரை மணி நேரம். நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து இயல்பாக வந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் தான் படிக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி இருந்துமே உங்களால் ஒரு நாளைக்கு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் கூட மிச்சம் பண்ண முடியும். ஒரு அரை மணி நேரம் மட்டும் மினிமம் வச்சுங்க. 30 நாளைக்கு எவ்வளோ வருது? 15 மணி நேரம் உங்களுக்கு வந்து மிச்சமாகுது. அந்த 15 மணி நேரத்தை ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் படிக்கிறத நீங்கள் கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா கூட 3 நாள், இதுதான் நான் போட்டுக்கிற கால்குலேஷன். 30 நாளில் நீங்கள் அரை அரை மணி நேரம் மீதி பண்ணிங்கன்னா உங்களுக்கு 33 நாள். ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு மட்டும் 33 நாள்.
அதே வந்து அந்த அரை மணி நேரம் நீங்கள் வேஸ்ட்டு பண்ணிங்கன்னா ஒரு நாள் உங்களுக்கான 30 நாளில் 27 நாள் தான் நீங்கள் பயன்படுத்தியிருக்கிறீங்க. இப்போ 3 நாள் உங்களுக்காக நீங்கள் இழந்துட்டீங்க. படிக்கிறதுக்காக வந்து நீங்கள் 3 நாள் இழந்துட்டீங்க. அப்போது இந்த பேசுகிற விஷயங்களை வந்து நம்ம குறைவாக நம்ம பேசுகிறதுக்கு கொஞ்சம் நாள் பயிற்சி எடுக்கணும். ஒரு வாரத்திலே ஓரளவுக்கு நீங்கள் வந்து இந்த தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறது, வெளியிலேருந்து பார்க்கும்பொழுது அவன் வந்து ஒரு அடமண்டு மாதிரி என்னமோ ஒரு மாதிரி போகிறான் வரான் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் எதை சொன்னாலும் நம்ம அதை பற்றி கவலைப்படக்கூடாதுங்கிறது ஒரு மனநிலை. அடுத்து நீங்கள் அடுத்த ஒரு மனநிலை என்ன அப்படின்னா, நீங்கள் 2 விஷயத்தை வந்து நீங்கள் என்ன ஆனாலும் அதை வந்து மறந்துடணும். ஒன்று கூச்சம், ரெண்டாவது வயது. அது என்ன கூச்சம் அப்படின்னா, நம்ம படிக்கிறோம் அப்படின்னாவே பின்னாடி வெளியில் தெரிஞ்சிடும். ஏதோ ஒரு வழியில் நம்ம புக்கு வாங்குகிறோம் அல்லது போகிறோம், வெளியில் உட்காந்து படிக்கிறோம், ஏதோ நோட்ஸ் வாங்குகிறோம், நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம்னு சொல்கிறோம், இது எல்லா வகையிலும் தெரிஞ்சிடும். சொன்னதுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவன்லாம் வேலைக்கு போயிட்டு இத்தனை லட்சம் பேர் எழுதி பாஸ் பண்ணுறான், இவன்லாம் போய் வேலைக்கு போக முடியுமா, அதெல்லாம் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, நிறையா பேர் பணத்தை கொடுத்துலாம் போயிட்டுருக்குறாங்க, இவனுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, இவனை ஆசைப்பார் அப்படிங்கிற மாதிரி காது படவும் காது படாதையும் நிறைய வந்து வெளியில் பேசுவாங்க. அதை பார்க்கும்பொழுது நம்ம கொஞ்சம் கூச்ச சுகமாக இருக்கும். ஐயோ ஒரு புக்கு எடுத்துகிட்டு போனால் கூட, டிஎன்பிஎஸ்சி படிக்கிறோன்னு ஒரு புக்கு எடுத்துகிட்டு போனால் கூட, அந்த டிஎன்பிசின்னு அது வெளியில் லேபிள் இருந்துச்சுன்னா கூட அதை மறைச்சி இதுக்கு ஒரு புக் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கூச்ச சுபாவத்தோட போகிற நிறைய பேர்த்த நான் பார்த்துருக்குறேன். இது வந்து தேவையா? நீங்கள் யாருக்காக எதுக்காக கூச்சப்படுறீங்க? அதை முதல்ல நீங்கள் யோசிச்சு பாருங்கள். உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம், நீங்கள் ஒரு பைக்கில் போயிட்டுருக்கிறீங்கன்னு வச்சு ஒரு சின்ன தூசு உங்கள் கண்ணில் படுது, அது அழ வேண்டியது நீங்கள் தானே. இல்லை நீங்கள் தூசு பட்டுருச்சு நீங்கள் உட்காருன்னு சொல்லி பக்கத்தில் இருக்காத அழறாங்களா? எந்த வகையிலுமே உங்களை அவமானப்படுத்துவர்கள் உங்களுக்கு உதவ மாட்டாங்க. நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் படிக்கணும்னு நினச்சி ஆசைப்படுறீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் உங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க, உங்களை பற்றி புரிதல் இல்லாதவங்க வந்து உங்களுக்கு எந்த வகையிலும் உதவ மாட்டாங்க. அது ஒரு சின்ன தூசி அளவில் கூட அவர்களுக்காக நீங்கள் கூச்சப்பட்டுட்டு இருக்கிறதுங்கிறது தான் மிகப்பெரிய வேதனையாக இருக்குது. அதனால் கூச்சம் அப்படிங்கிறத விட்டுருங்க. அது எந்த வகையிலும் உங்களுக்கு பயன்படாது. யார் என்ன உங்களை தூற்றினாலும் அது உங்களை பாதிக்காது, நீங்கள் அதை எடுத்துக்காத வரைக்கும். அடுத்தது வயது. வயதுங்கிறது என்ன ஒரு அளவுகோல்? 25 வயதுன்னு ஒருத்தன் இறக்குறான், 90 வயதுன்னு ஒருத்தன் இருக்கிறான். வாழ்ந்த நாட்கள் வச்சு நீங்கள் வயதுன்னு நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. கவர்மெண்ட் எக்ஸாம், அது குறிப்பாக டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் நிறையாவே கொடுத்துருக்குறாங்க. ஒரு 40 வயசில் கூட நீங்கள் படிக்கிறது வந்து நான் தப்புன்னு எப்பவுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா எந்த வயதிலும் அறத்திற்கு உண்மைக்கு புறமான செயல்களை செய்யக்கூடாது. அதே மாதிரி எந்த வயதிலையுமே நேர்மையான உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு தேவையான விஷயங்களை செய்யலாம். அப்போ அது எதுக்கு வயது? 30 வயசு ஆனாலும் நீங்கள் படிக்கலாம், 40 வயசானாலும் படிக்கலாம். ஏன்னா சாதித்தவர்களுக்கு வந்து இந்த ஏஜ் லிமிட்டில் சாதிச்சவங்களாம் கிடையாது, எல்லா ஏஜ் லிமிட்டையும் சாதிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த வயசு அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. அப்போ தவிர்க்க வேண்டிய ரெண்டு விஷயம் என்ன? ஒன்று கூச்சம், ரெண்டாவது வயசு. அடுத்தது இந்த எக்ஸாம் நெருங்க நெருங்க ஒரு 90 நாளில் நீங்கள் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து சேனல்கள் வந்து தங்களோட ஸ்டடி பிளானை கொண்டு வருவாங்க. இந்த ஸ்டடி பிளான் அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துக்கும் அடாப்ட் ஆகிற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு மாதத்தில் முதல் 15 நாள் ஒரு சிலருக்கு வேலை கம்மியாக இருக்கும், அடுத்த 15 நாள் வேலை அதிகமாக இருக்கும். ஆனால் ஸ்டடி பிளான் வந்து ஈவனாக தான் போடுவாங்க. இந்த ஸ்டடி பிளான் அடாப்ட் ஆகிறதுங்கிறது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட திறமை. நிறைய எனக்கு தெரிஞ்சு 90% ஸ்டடி பிளானை ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு வாய்ப்பு கம்மி, 10% பண்ணியிருக்கிறாங்க. அவங்க இயல்பாகவே வந்து மன உறுதி உள்ளவர்கள். அதனால் நான் ரெண்டு விஷயத்தை தான் மெயினாக சொல்ல வந்தேன். ஒன்று, அந்த Distraction Management ஐ கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கங்க. ரெண்டாவது வந்து இந்த ரிலாக்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் ஷார்ட்ஸ் மட்டும்தான் ஒரு ரிலாக்ஸ் அப்படின்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, படிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு அரை மணி நேரம் படித்தாங்கன்னா அதுக்கப்புறம் தொடர்ந்து படிக்க முடியாது. அவங்க ரிலாக்ஸுங்கிற பேரில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சின்ன பால் வச்சு அந்த பால் எடுத்து எடுத்து போட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் அதை வந்து ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி அல்லது வந்து ஒரு பிடிச்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. இன்னமும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து எந்த ஒரு வயதிலும் எந்த ஒரு விளையாட்டையும் நம்ம விளையாடலாம். ஒரு எனக்கு வந்து தெரிஞ்சதெல்லாம் ஒருத்தர் அந்த சின்ன ஒரு காத்தாடி கையில் சுற்றிட்டாங்கன்னா மேலே போய் வரும், அதை தூக்கி போட்டு பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ நம்மளை நாம் வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு, நம்மளை நாம் வந்து சரி செய்துக்கிறதுக்கு எந்த ஒரு விஷயமும் செய்யலாம். அது வந்து அறத்திற்கு புறம்பானதாக அல்லாமல். அப்படிங்கும்போது ரிலாக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஃபிசிக்கலாக இருக்கிற விஷயத்தை வந்து நீங்கள் ரிலாக்ஸுக்கு தேர்ந்தெடுங்க. ஒரு ஸ்கிப்பிங் கூட ஆடுவாங்க, அல்லது வந்து ஒரு வெளியில் போய் வேடிக்கை பார்ப்பாங்க. இந்த பெட்ஸ் வச்சுருக்காங்க, குளம், அதாவது அந்த நாய் அல்லது வந்து ஒரு ஆடு இது மாதிரி வச்சுருக்காங்க, அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நிறைய வழிகள் இருக்குது. ஆனால் அந்த ஒரு வழியை தவிர்த்து என்ன வழி, எனக்கு வந்து நான் படித்தேன், என் மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்ச நேரம் ஷார்ட்ஸ் பார்க்குறேன், நான் கொஞ்ச நேரம் வந்து டிவி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்தா அந்த ஷார்ட்ஸ் வந்து ஈவனாக இருக்காது. ஒரு சில ஷார்ட்ஸ் வந்து உங்களோட மனசு ரொம்ப பாதிக்கிற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு காசாவில் வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு பையன் வந்து மண்ணை சாப்பிட்றான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல குழந்தைங்க சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அல்லது வந்து ஒரு கணவன் மனைவி அந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு இப்போ நிறைய வந்து கணவன் மனைவி ஷார்ட்ஸ் தான் ரொம்ப அதிகமாக வருது. அதெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு ஃபிசிக்கலாக உங்களுக்கு வந்து மென்டலாகவும் ஒரு Distraction ஆகும். ஸோ இந்த ஷார்ட்ஸ் பார்க்குறதுனா ரிலாக்ஸ் ஆகாது, Distraction தான் ஆகும். நீங்கள் மறுபடியும் படிக்கும் பொழுது அது சம்மந்தமாக ஞாபகம் வரும். அதற்கு பதிலாக நீங்கள் ஒரு பந்தை எடுத்து உருட்டியோ அல்லது வந்து ஒரு சின்ன ஒரு விளையாட்டுகளை நீங்கள் அந்த ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விளையாடிட்டீங்கன்னாவோ எந்த வகையிலையும் அது வந்து உங்களுக்கு வந்து Distraction பண்ணாது. அது ஃபிசிக்கலாக அதோட முடிஞ்சு போயிடும். உங்களோட படிப்பில் மட்டும் தான் கவனம் இருக்கணும். அதனால் நீங்கள் ரிலாக்ஸுங்கிற பேரில் செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டு இந்த சாதிக்கிறதுக்கு முறையான திட்டமிடல் போடுங்க. அதே மாதிரி எடுத்தோன்னே ஃபுல் ப்ரெஷராக நம்ம வந்து எதையுமே நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். இயல்பாகவே கொண்டு போங்க. நீங்கள் அதுக்குள்ளே விழுந்து அடாப்ட் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு சிரமமாக தான் இருக்கும். விழுந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கான பாதையை அதே வடிவமைச்சிக்கும், நீங்கள் அதிலே நீங்கள் பயணப்படலாம். மற்றபடி இந்த படிச்சுக்கிறது புரிஞ்சிக்கிறது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் சோர்ஸை நம்ம தேடலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த சோர்ஸ் வீடியோ சோர்ஸாக கூட இருக்கலாம். ஆனால் நான் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக நான் வீடியோ பார்க்குறேன் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை தயவு செஞ்சு நீங்கள் தவிர்த்துருங்க. அது வந்து உங்களுக்கு நல்லதாகவே இருக்காது. சரி, இந்த ரெண்டு விஷயம் தான் மெயினாக பேச தான். இதுக்கே கிட்டத்தட்ட நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அருமையான டைம், அருமையான காலம் உங்கள்கிட்ட இருக்குது. உங்களை தயார் செஞ்சுக்கிறதுக்கு போதுமான கால அவகாசம் இருக்குது. உங்களுக்காக இல்லைனாலும் உங்களை நம்பி நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய உதவியாளர் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்கள் தாய் தந்தையாக இருக்கட்டும், உங்கள் கணவன் மனைவி யாராக இருக்கட்டும், உங்கள் குழந்தைகளாக இருக்கட்டும். ஏன்னா குழந்தைங்களுக்கு நீங்கள் தான் ஹீரோ. நீங்கள் புக் எடுத்துகிட்டு படிக்கிறீங்க அப்படின்னா வேலைக்கு போயிருங்கிற நம்பிக்கையில் தான் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. நீங்கள் வேலைக்கு போயிருக்கீங்கிற நம்பிக்கையில் தான் அவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்காகவாவது நீங்கள் உங்களோட சூழ்நிலை மாற்றிக்கிங்க. உங்கள் கனவுகளை நீங்கள் அதிகப்படுத்துங்க. சாதாரணமாக இப்போ வந்து ஒரு கனவுகள் என்ன, ஒரு வீடு இல்லாதவர்களுக்கு ஒரு வீடு வாங்குற மாதிரி. ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் இது சகஜம், சாதாரணமான ஒரு விஷயம் தான். நீங்கள் வந்து இப்போ காசாவில் போய் ஒரு வீடு வாங்கினா வாங்க முடியாது. ஆனால் இங்கே வந்து ஒரு வீடு வாங்குற மாதிரி இல்லாத ஒரு விஷயங்களை வேலைக்கு போனால் இதை எங்களால் நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிற அந்த கற்பனை கனவுகளை ஒவ்வொரு நாளும் வடிவமைச்சு அதை வந்து உறுதிப்படுத்திகிட்டே வாங்க. கூடுதலாக உங்கள்கிட்ட இருக்கிற என்னென்ன குறைகள் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கே தெரியும். அதை நீங்கள் மறுக்காமல் அதை ஏற்றுக்குங்க. அந்த குறைகளை வந்து நீங்கள் குறைச்சிக்க முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக சரியான பாதையை தேர்ந்தெடுத்து முயற்சி பண்ணால் எல்லாருமே வெற்றி அடையலாம். வெற்றி அடைகிறவர்களுக்கு இதுதான் வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்னு கிடையாது. மொத்தத்தில் நேரத்தை சரியாக பயன்படுத்தி மனசில் சரியான விஷயங்களை ஏற்றிக்கிங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகே, நிச்சயமாக இந்த ஒரு காணொலி உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு புரிதல் ஏற்படுத்தியிருந்தால், அது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துச்சுன்னா அதுதான் இந்த காணொலியோடைய முழுமையான பயன். தொடர்ந்து நீங்கள் பயணப்படுங்க. வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனோட உங்களோட உழைப்பை பொறுத்தும் உங்களுடைய மன உறுதியை பொறுத்தும் தான் இருக்குது. நிச்சயமாக சாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட மீண்டும் சந்திப்போம். Thank you, thank you all.